வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். சத்தியமூர்த்தி பவனில் இன்று உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ்காரர்கள் இல்லை. தேசப்பற்று உள்ளவர்களோ தியாக குடும்பத்தை சார்ந்தவர்களோ இந்த நாட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் நாட்டு மக்களையும் மகாத்மா காந்தி வழியிலையும் நம்முடைய நேதாஜியினுடைய வழியிலையும் நம்முடைய காமராஜர், கக்க, நம்முடைய முத்துராமலிங்க தேவர் தியாகம் செய்தவர்கள் வழியில் வந்தவர்கள் சத்தியமூர்த்தி பவனிலே உட்காரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்தே இந்திரா காந்தி காமராஜர் வளரக்கூடாது, தன்னை பிரதமராக உருவாக்கிய காமராஜ் வளரக்கூடாது, அவர் கீழ் நம்ம பணி வேலை நம்ம பணி செய்யக்கூடாது, அவர் சொல்படி நாம் கேட்கக்கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் கட்சியை பிளவுபடுத்தினார். எழுபத்தி ரெண்டில் நடக்க வேண்டிய தேர்தலை எழுபத்தொன்னில் எம்பி வரைக்கும் தேர்தலை நடத்தினார். கருணாநிதியோடு அதன் பிறகு எம்ஜிஆரோடும் கூட்டு வச்சு காமராஜ் எந்த விதத்திலையும் தமிழகத்திலே தலை தூக்கக்கூடாது, காங்கிரஸ் தலை தூக்கலாம் பரவாயில்ல, இந்திரா நான் தலை தலை தூக்க வேண்டும், என் பேச்சு தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லா காங்கிரஸ்காரனும் கேட்கணும், ஏ நான் சொல்கிறவன் தான் எம்பி, நான் சொல்கிறவன் தான் எம்எல்ஏ என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அவர் உயிரோடு இருந்த காலம் வரை காமராஜருக்கு துரோகம் செய்து ஒரு கிராமத்துக்காரன் சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு அவர் சொல்லி திமுக, அண்ணா திமுக, கருணாநிதி, எம்ஜிஆர், அதன் பிறகு வந்த எல்லோருமே காங்கிரஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்திரா காங்கிரஸ், ராஜீவ்காந்தி காங்கிரஸ் எல்லாமே திமுக அண்ணா திமுக போய் அடிமையாக இருக்கணுன்ற முடிவில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சத்தியமூர்த்தி பவனில் தலைவர்களாக போட்டுக்கொண்டு இப்போ இது வரைக்கும் நடந்து கொண்டு வருகிறது. உள்ளே கருஞ்சட்டை போட்டிருக்கிறான், மேலே கதர் சட்டை போட்டுன்னுக்கிறான். பெரியார் படத்தை வச்சு சத்தியமூர்த்தியில் காங்கிரஸை அழித்த, காங்கிரஸை அழிக்க வேண்டும் என்று சொன்ன காங்கிரஸை அழித்து நம்முடைய மகாத்மா காந்தி படத்தை எடுத்து விட வேண்டும், மகாத்மா காந்தி கொள்கைகளை தமிழ்நாட்டிலே வளரக்கூடாது, ஆங்கிலத்தை வளர்க்க வேண்டும், தமிழை அழிக்க வேண்டும், தமிழை அழிக்க வேண்டும், எல்லா விதமான கொள்கையிலும் நம் திராவிட கட்சிகள் கொள்கையை வளர்க்க வேண்டும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்திரா காந்தி சோனியா காந்தியை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இன்று வரை ச சத்தியமூர்த்தி பவனை கருஞ்சட்டை வீரர்கள் தலைமையிலே ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய சிதம்பரம்தான், நம்முடைய தங்கபாலு, நம்முடைய கே ஏ கிருஷ்ணசாமி, தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் இந்திராவை தூக்கிறது, காமராஜரை தேர்தல் வந்தால் படத்தை போட்டுக்கிறது, காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறது ஒரு போலித்தனம். இன்றைக்கி வந்து கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டிங்க. தங்கபால் கூட பெரிய கல்லூரி நடத்துகிறார். எல்லோரும் அன்றைக்கி சம்பாரித்து இந்திரா காந்தி சொல்படி கேட்டு சம்பாரித்தவங்கெல்லாம் திமுகவை ஆதரிக்கிறான். திமுகவை வச்சுக்கின்னு எம்பி எம்எல்ஏ ஆயின்னு நினைக்கிறான். சட்டமன்றத்தில் தொழிலாளர்கள் எட்டு மணி நேரத்தில் இருந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டத்தை ஸ்டாலின் திமுக கொண்டு வந்து நிறைவேற்றிய போது காங்கிரஸ்காரனோ கம்யூனிஸ்டுக்காரனோ எந்த கட்சிக்காரனோ கொதிக்கவில்லை. பன்னெண்டு மணி நேரம் அந்த தொழிலாளி வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது எவனும் அந்த சட்டமன்றத்திலே கொதிக்கவில்லை. வர்றதுக்கு முன்னே கண்டிக்கவில்லை. கா தீர்மானத்தை நிறைவேற்றின பிறகு அதே திமுக கட்சிக்கார தொழிற்சங்க தலைவன் இது போட்டினாக்கா தமிழ்நாட்டில் நீ இப்போவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் போட்ட தீர்மானத்தை அதுக்கப்புறம் நீ வாபீஸ் வாங்கலாம். எவ்வளோ தைரியம் இருக்கணும் அந்த திமுகவுக்கு. பன்னெண்டு மணி நேரம் தொழிலாளி உழைக்கணும்னு சொன்னவனுக்கு யார் சொன்னான்? டெல்லியிலேருந்து தானே சொன்னான். அதை தானே நீ செய்த, பணக்காரனுங்க சொல்லி தானே செய்த. இன்றைக்கி கூட ஆந்திராவுக்கு போகிறோன்றான். அந்த விமான நிலையத்தில் இடம் எடு கொடுக்குறோன்னு ஆ ஆக்கிரமிப்பு பண்ணுறவனுக்கு அந்த ஆந்திராவில் போய் சித்தூர் கலெக்டரை பார்த்துட்டு வந்திருக்கிறான். நாங்கள் அனைவரும் விவசாயம் செய்கிற குடும்பம், நாங்கள் சித்தூர் ஆந்திரா மாநிலத்துக்கு வந்துடுறோம், தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்க விரும்பலை அப்படின்னு போய் மனு கொடுத்துட்டு வந்துக்கிறான். எவ்வளோ வெக்கக்கேடு. கொதித்து எழ வேணாமா காங்கிரஸ்காரனுங்க? அவன் என்ன கொடுத்துருவான் திமுககாரன்? மாதம் ஒரு இரு ரெண்டு கோடி கொடுப்பானா, இல்லை ஒரு கோடி கொடுக்குறானா? எதுக்கு இப்படி இருக்கணும்? காங்கிரஸ்காரனா நீங்கள்லாம், திமுக தான் நீங்களும் அப்படி சொல்லிட்டு போயிடுங்க. சத்தியமூர்த்தி பவன் ஏன் உட்காடுறீங்க? சத்தியமூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள், காமராஜ் தொண்டர்கள், திமுகவுடைய உறவு வச்சிருக்கிறவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு வணக்கம் பண்ணக்கூடாது. அவனை கூப்பிட்டு க கட்சி கட்சி நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. அவனுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. அவன் பேசுகிற கூட்டத்தில் நீங்கள் உட்காரக்கூடாது.
ஒத்துழையாமை இயக்கத்தில் முதல்ல அவனை வந்து மனசாட்சியில் அவனை கொண்டு வரணும். டெல்லியிலேருந்து எவன் வந்தாலும் அவனுக்கு வணக்கம் பண்ணுறது, அவனுக்கு ஊழியர் கூட்டத்தில் கலந்துக்கிறது, எவனும் நிர்வ காமராஜ் தொண்டர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் திமுகவோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சு தான் நான் வளர்ச்சி அடையணும், அவன் தான் பணம் கொண்டாந்து எனக்கு கொடுக்குறான்ற சோனியா காந்தி, அதை தான் நீ நம்பினுக்கிற. காங்கிரஸ்காரனை தேசியத்தை தமிழ்நாட்டில் நம்பலை, நீ திராவிட கட்சியினுடைய ஆளாகிட்ட. அதனால்தான் ஆயிரக்கணக்கான கோடி அவனை வச்சு நம்பி தேர்தல் நடத்துறதுக்காக எந்த தொகுதினா கொடுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி எடப்பாடி தான் பத்து தொகுதிக்கு வர்றதுக்கு, காங்கிரஸ் வர்றதுக்கு வழி பண்ணவன். அவன் தனியாக நிற்காது இருந்தால், தனியாக நிற்கிறேன்னு முடிவு பண்ணாது இருந்தால் இன்றைக்கி காங்கிரஸ்காரன் பத்து தொகுதி வந்திருக்க முடியாது. ரெண்டு தொகுதி எல்லாம் கிடையாது, ரெண்டு தொகுதியோ நாலு தொகுதியோ எல்லாம் கிடையாது. முப்பது தொகுதியை கா டிஎம்கே உதயசூரியன் சின்னத்தில் போட்டிருக்கோம். உங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்கோம்? ஆறு தொகுதி, ஒன்று டு ஆறு. பாண்டிச்சேரி அவன் கொடுத்துருக்க மாட்டான். முதல்ல ஆறு தொகுதி யாருக்கு கிடச்சிருக்கோம்? பீட்டர் ஆல்போன்ஸ், தங்கபாலு, நம்முடைய ஆளுங்களுக்கு தான். அது மாதிரி அழகிரி, அவன் ஒத்த கருத்து உள்ள அழகிரி, இதெல்லாம் ஒரு ஆறு டிக்கெட்டு கொடுத்துருப்பான். நான் பாண்டிச்சேரி அவன் எடுத்துன்னு வந்திருப்பான். நாகர்கோயிலை கொடுத்துருப்பான். ஒரு அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி கொடுத்துட்டு அவன் நிறைய தொகுதியில் நின்று இருப்பான். பன்னீர்செல்வம் அந்த பக்கம் போயிட்டு இருந்தால் இந்த ரேஷியோ தான் வரும். அண்ணா பிஜேபியோட பன்னீர்செல்வம் கூட்டணி வச்சுருந்தா இந்த ரேஷியோ ஒன்று ஒன்று கொடுத்து, எந்த ரேஷியோ? விடுதலை சிறுத்தைக்கு ஒன்று, இவனுங்களுக்கு கம்யூனிஸ்டுக்கு ஆளுக்கு ஒன்று, முஸ்லீம் லீக்கு ஒன்று, இது காங்கிரஸுக்கு ஒரு ஆறு, ஒரு நான் முப்பது சீட்டில் போட்டிருப்பான். எல்லாரும் உதயசூரியன்லேயே நிற்கணும்னு சொல்லியிருப்பான். பாரு, இஷ்ட இஷ்டமாக தான் இல்லாட்ட போ, அவன் சாக போகிறத பிஜேபிக்கு நீ போக போகிறதில்ல, என்கிட்ட தான் இருக்கணும், தலையெழுத்து என்கிட்ட தான் இருக்கணும். நீ முப்பத்தி மூணு தொகுதியில் உதயசூரியன் போட்டிருக்கோம். முப்பத்தி நாலு தொகுதியில் லீக்கு கூட முடியாதுப்பா, முதல்ல போட்டிருப்பா சூரியனில். நான் வந்து பெரிய ரெண்டாவது கட்சியாக இருக்கணும் பார்லிமெண்ட்டில்ன்ற எண்ணம் அப்படி வந்திருக்கும். அதனால் நன்றி. ப பத்து எம்எல்ஏக்கள் காங்கிரஸில் வந்ததுக்கும் மற்ற எம்எல்ஏக்கள் பதினெட்டு எம்எல்ஏ டிஎம்கேயில் வந்ததுக்கும் எல்லாம் வந்து யாருக்கு நன்றி சொல்லணும்? நம்ம எடப்பாடி இப்போ அவருக்கு தான் சொ முனு அவருக்கு தான் என் நன்றி சொல்லணும் என்பதனை கூறி, இனிமே திமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாது. அதை விட்டு விலக்கி வந்து ஒரு செந்தில் நம்முடைய இன்றைக்கி பார்லிமெண்ட்டுக்கு ஜெயிச்சிருக்கிறாரு சசிகாந்த் செந்தில், ஒரு கக்க மாதிரி இருக்கிறாரு, ஐஏஎஸ் படித்தவர். அவரையும் இங்கே பிஜேபியில் சுயமாக செயல்படுறான்னு சொல்லி அண்ணாமலையை துணிச்சலாக விட்டுருக்காங்க. அது மாதிரி அக்க செந்தி நம்முடைய சசிகாந்த் செந்தில போட்டு அவனுக்கு அடிமையாக வைக்கக்கூடாது. அவன் ஃப்ரீயாக விடணும். தமிழ்நாட்டில் ஒரு ஐஏஎஸுக்கும் ஒரு க ஒரு ஐபிஎஸ்ஸுக்கும் போட்டி நடக்கணும் தமிழ்நாட்டில், தேசிய கட்சிங்களில். அதை செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வணக்கம்.